Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய ராசி பலன்கள் வீடியோக்களும் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை தினசரி நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். வாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 8 குடையவரும் ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல விபரீத ராஜயோகத்தை பெற்றுள்ள ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவானும் 4ஆம் இடத்துல ராகு புதன் செவ்வாய் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் குரு மற்றும் சூரியனுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில அற்புதமான ஒரு யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எந்த வகையில உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுல மழலை சத்தம் கேட்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது புத்திர பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். ஸோ அந்த மாதிரி யோகம் உங்களுக்கு இப்போ இருக்குங்க. வம்சம் விருத்தியாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களது வியாபார வாழ்க்கையில நீங்கள் அபரிமிதமான நல்ல வளர்ச்சி இப்பொழுது பெற போறீங்க. உங்களுடைய வியாபாரத்தை வந்து பெருசாக மாற்ற முடியும். புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்ற வேலையெல்லாம் செய்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். எந்த நன்மைகள் நடந்தாலும் வழக்கத்தை விட அது 2 மடங்கு இரட்டிப்பு பலன்களை உங்களுக்கு தருவதாகவே அமையும். எனவே ஆனந்தம் உங்களுக்கு இரட்டிப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி பெருகும். உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான சந்தோஷம் உண்டுங்க. ஏன்னா உங்கள் மூலமாக உங்க குழந்தைகள் அதிகமான பெனிஃபிட்ஸ் பெறுவாங்க. அவர்கள் உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில் சிறப்பான செயல்பாடுகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் இடையிலான அந்த உறவு வந்து மிக மகிழ்ச்சியாக சந்தோஷம் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. ஸோ அற்புதமான நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. உங்க வீட்டில் நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்க கோபத்தை வந்து நீங்க கண்ட்ரோலாக வச்சுக்கிறது மட்டும் இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. உங்க உணர்வுகளை வந்து நீங்க கண்டிப்பாக ஒரு ஒருதலைப்படுத்தி நீங்க இன்றைய தினம் கொஞ்சம் உணர்வுகள் வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக இன்றைய தினத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் ஆடம்பரமான சில பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நீங்க கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணுங்க. நீங்க மற்றவங்க சொல்றதெல்லாம் வந்து கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மற்றவங்க கருத்துக்களுக்கு மதிப்பளிக்காம செயல்படக்கூடாது. அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இருந்து சில முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நல்ல வாழ்க்கையில உபயோகமாக இருக்கலாம். அதனால மற்றவங்க கருத்துக்களை கேட்டறியதில் தவறு எதுவும் கிடையாதுங்க. அதை சிறப்பாக நீங்க செயல்படுத்திக் கொள்ள முயற்சியில் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் லாங்குவேஜே தெரியாத பிற மொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக கூட உங்களுக்கு நிறைய அறிமுகங்கள் கிடைத்து நட்புறவுகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் மனதை உறுத்தி கொண்டே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு நல்ல தெளிவான முடிவு கிடைக்கும். அதனால பிரச்சனைகள் தீரக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு உங்க சீக்ரெட் யாரு கூடயும் நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாதுங்க. உங்களுடைய பணி நிமித்தமான சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்க யாரு கூடயும் இன்னைக்கு பகிர்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லதுங்க. பயணங்கள் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அதனால பயணங்களை நீங்க தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுங்க. காரிய வெற்றிகள் இன்னைக்கு வேற லெவல் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. கோபத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் பணம் வந்து நிறைய சேரும்போது தான் வந்து உங்களுக்காக நல்ல செல்வத்தை வந்து நீங்கள் சேமித்துக் கொள்ள முடியும். இந்த மாதிரி பணம் வரக்கூடிய இந்த வேலையை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. நீங்கள் வந்து சேவிங்ஸ் தொடர்பான எண்ணங்களை வந்து மனதில் வந்து அதிகமாக வைத்திருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க குழந்தைகள்லாம் உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில சில சாதனைகளை செய்து அசத்தக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டு. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க எங்கேயாவது அவுட்டிங் போறீங்க அப்படின்னா இன்னைக்கு பிரச்சனைகள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில சில விவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். உங்க காதலர் கூட இன்றைய தினம் சர்ச்சையான பேச்சுக்களை நீங்க பேசாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நீங்க தான் வந்து அதிகமான ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துல நீங்க வந்து அதிகமான ஒரு பவர்ஃபுல்லான நபராக நீங்க இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து செயல்பட வேண்டியது முக்கிய நண்பர்களே. உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு. இன்றைய தினம் அலுவலக பணிகளையும் நீங்க இன்றைய தினம் கூடுதலாக சில பொறுமையை கையாள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஆனா நீங்க தான் ஆளுமை செலுத்துவீங்க. உத்தியோக பணிகளை இன்னைக்கு கெத்தான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. பயணங்களுக்காக அதிகமான செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. டிராவல் பண்ணும்போது செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. திருமண மாணவர்களுக்கு இந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆனா உங்க வாழ்க்கை துணை உங்க கூட வந்து அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படலாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை ஏற்படுத்தியதெல்லாம் மற்றபடி இன்னைக்கு பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. ஆடம்பரமான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மிகப்பெரிய சான்றோர்களை, விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நல்ல அறிவாளிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்களுக்கு நல்ல பலத்தை கொண்டு வந்து சேர்க்க நண்பர்களே. காலை நேரத்திலேயே உங்களுக்கு நல்ல கலகலப்பான செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க வீட்டுல திருமணத்திற்கான நேரம் இது. எனவே திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை நீங்க இப்ப இங்க தாராளமாக செய்யலாங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் தாராளமாக இருக்கும், திருப்தியாக இருக்கும். அதனால சேவிங்ஸில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பொது வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல கெத்தான ஒரு நாள். ஏன்னா உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய யோகம் இருக்கிறது. நல்ல பெயர், புகழ், செல்வாக்கு என அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால இன்றைய தினம் நீங்கள் சிறப்பான வகையில் உங்கள் உணர்வுகளை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள் மூலமாக பெருமை உண்டு. குடும்ப வாழ்க்கை அழகாக மாறும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மங்களகரமான ஒரு நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுனால சுபகாரிய ஏற்பாடுகளை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. அதற்குண்டான பேச்சுவார்த்தைகளை நடத்தலாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் வயலட் கலரை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் 3 வந்து லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுட்டு மதிப்பளிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மற்றவங்களோட ஐடியாக்களை நீங்கள் இன்றைய தினம் ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள், உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. ஆடம்பரமான பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மற்றவங்களுக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் காது கொடுத்து நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப முக்கியம். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களை பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்னைக்கு குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால மன உறுத்தலாம் இன்னைக்கு நீங்க விடும். எனவே தெளிவான ஒரு சிந்தனை பெருகக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் புதிய புதிய நபர்களாக உங்களுக்கு அறிமுகமாவாங்க. சில பேர் வந்து உங்க மொழி பேசக்கூடிய நபராக இருக்க மாட்டாங்க. ஸோ நட்புறவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. பிற மொழி பேசக்கூடிய நபர்கள் வந்து உங்களோட நண்பர்களாக பழகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மன தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக கிடைக்கும். இருந்தாலும் பயணங்களின் போது கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களது பணி நிமித்தமான ஜாப் ரிலேட்டடான ரகசியங்களை யாரு கூட ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாள், சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க சீக்ரெட் வந்து மெயின்டைன் பண்ணுங்க, யாரு கூடயும் ஷேர் பண்ணிக்காதீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.